ஓம் சக்தி தாயே துணை என் அன்பு குழந்தையே உன் மன போராட்டத்தை முடித்து வைத்து விழி கலங்கிய விஷயத்திற்கு இந்த வராகியானவள் வெற்றி செய்தியோடு வந்துள்ளேன் இதனால் வரையிலும் நமக்கென்று யார் இருக்கின்றார் என்று தானே உன் தனிமையின் போராட்டத்தை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தார் இனி எந்த வருத்தங்கள் எல்லாம் காணாமல் தான் போகப் போகிறது என் குழந்தையே உன் முன் வெற்றிக்கு துணையாக இந்த வெற்றி வராகி இருக்கும்பொழுது உனக்கு உறவான பெண்ணையே நான் உன்னை தேடி வரச் செய்யப் போகிறேன் உனக்கு உதவிகளை செய்வதற்கும் உனக்கு வேண்டிய வழிகளை கொடுப்பதற்கும் அவளை உன்னை தேடி வந்துவிட்டால் தான் போகும் உன்னை தான் தடைகள் வந்து கொண்டிருக்கின்றதே எனக்கு நேரமும் கிரகமும் சரியில்லையே என்று கொண்டிருக்கும் இந்த வேளையிலே அந்த தடையெல்லாம் அகற்றுவதற்கு தைரியமான லக்ஷ்மியாக அந்த உரமான பெண்ணை உன்னை தேடி வரும்பொழுது நீ எதற்காக மனம் அருந்தி கொண்டிருக்கின்றாய் காயங்களும் கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லாத போது உன்னை கஷ்டப்படுத்திய இவர்களை மட்டும்தான் நிரந்தரமாக்கி விடுவேனா அந்த பெண்ணை உன்னை தேடி வரவைத்து நீ சொல்லாமலேயே உனக்கான உதவிகளை செய்து முடிப்பதற்காக வந்திருக்கும்பொழுது நீ இதற்கும் மனம் அருந்த வேண்டாம் கதவு மூடப்பட்டு விட்டதோ என்று நினைக்காதே மற்றொரு கதவை பார்த்து கொண்டிருந்தால் உனக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் தவறுவிட்ட அதனால் வருகின்ற பொழுது தூக்கி கொள்ள என்பது போல வாய்ப்புகள் உன்னை தேடி வரும் இந்த நிலையிலே உனக்கான வெற்றி வாய்ப்பை தேடி வருவதற்கு என்ன வழிகள் உண்டோ அத்தனையும் தருவதற்கு வந்திருக்கும்போது நீ மனம் வருந்தி கொண்டிருக்காதே நடப்பதும் கிடைப்பதும் ஒன்றாக இருக்கும்பொழுது உன் மனதிற்குள் எதை நினைத்து நீ வருந்திக் கொள்ளாதே எந்த ஒன்றை பெறுவதற்காக நீ இருக்கின்றாயோ அந்த ஒன்றை அந்த பெண்ணானவளே உன்னை தேடி வரச் செய்யத்தான் போகின்றாள் எந்த ஒன்றை இழந்து விட்டேன் என்று நினைக்கின்றாயோ அந்த இழந்த ஒன்றையும் அவளை உன்னை தேடி தரத்தான் வரப்போகின்றாள் உன் மகிழ்ச்சியிலிருந்து விட்டாய் இறந்ததற்கு எல்லாம் சேர்த்து இந்த வராகி என்னை அவளை அனுப்பி வைத்து உனக்கான உதவி செய்வதற்கு வந்திருக்கும்போது உன் மனதை நீயாகவே அங்கு வருத்தமடைய செய்யாது என் குழந்தையின் முன் வெற்றிக்கான தரிசனத்தை நான் தந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக அருந்தி கொண்டிருக்கின்றாய் ஒவ்வொரு படிகளையும் போது எல்லாம் உனக்கு இது நடக்குமோ அது நடக்குமோ என்று பதற்றமடையாது நாம் ஒரு புது விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நமக்கான வெற்றி நம்மை தேடி வர வேண்டும் என்றால் நாம் கஷ்டப்படுவதற்கும் அங்கு தயாராக இருக்க வேண்டும் கடினமான சூழ்நிலையை கடந்து வருவதற்கும் தயாராக இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கான பாதை நமக்கு வழி கொடுக்கும் என் குழந்தையே நீ எதை தேடினாயோ அதை தருவதற்கு அந்த பெண்ணை உன்னை தேடி வரும்போது வருகின்ற அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே வெற்றிக்காக காத்திருக்கும் என் குழந்தையே வெற்றியை தேடி அந்த பெண்ணை வரப்போகிறார் எனக்கான வாழ்க்கையில் தனிமையை உணரும் பொழுது எனக்காக ஆறுதல் சொல்வதற்கு கூட யாரும் இல்லை என்று நினைத்து கொள்ளாதே உனக்காக நான் ஒருவரை தயார்படுத்தி விட்டேன் அவரை உன் வாழ்க்கையாக்குமாறும் தருணத்தை இப்பொழுது நான் உனக்கு உணர்த்தி விட்டேன் என் அன்பு குழந்தையே மனதில் எந்த ஒரு விஷயத்தை போற்று நீ சரணம் கொண்டிருந்தாயோ அந்த விஷயமானது நல்லதொரு தீர்வாகத்தான் உடத்தில் வந்து சேரப்போகிறது நீண்ட கால இயக்கத்திற்கும் போராட்டத்திற்கும் உன் வாழ்க்கையை நான் அங்கு அடுத்தொரு அடுத்ததொரு நிலைமைக்கு எடுத்து சென்று மிக பெரும் வெற்றி தருவதற்காக இந்த வராகி தாயை நான் வந்திருக்கின்றேன் மனதில் எதை நினைத்தும் கலக்கம் கிடையாது யார் நினைத்தும் கலக்கம் கிடையாது யார் ஒருவருக்காக சில சமயத்தை நிம்மதி இழந்து தவிக்கின்றாயோ அவரை அப்படியே விட்டுவிட்டு மனம் போன போக்கில் செய்கின்ற காரியத்தை எல்லாம் நீ உன் வாழ்க்கையாகவே மாறிவிடுமோ என்று நினைக்கின்றாய் சில சந்தர்ப்பத்தில் சூழ்நிலைகள் நாம் எதை விட்டு விடுவோம் என்று நினைத்து கொண்டிருப்போமோ அதுதான் நம் வாழ்க்கையின் திருப்பமாக அமைந்து கொண்டிருக்கும் அப்படி திருப்பமான ஒரு நபரைத்தான் உன் வாழ்க்கையாக இப்பொழுது நீ முடிவெடுத்திருக்கின்றாய் அந்த முடிவானது சரியா தவறா என்று கூட உனக்கு தோன்றுவதற்குள்ளாகவே பல குழப்பங்கள் தங்கள் உன் மனதோடு வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது கலங்காதே குழந்தையே உன் மனதில் இருக்கின்ற வழிகளையும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் நான் புரிந்துவிட்டு மறைந்துவிட்டோம் தான் உனக்கான வாழ்க்கையை வளமாக்கி தருவதற்காக வந்திருக்கின்றேன் நடப்பது யாவையும் பார்த்து நீ பயமும் பதற்றப்படவும் வேண்டாம் வெற்றியை தீர்மானிக்கின்ற இடத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் உன் சூழ்நிலைகள் உன் வெற்றியை தீர்மானிக்கிறது என்று நாம் சொன்னாலும் அதையும் தாண்டி நீ எதிர்கொள்கின்ற அந்த போராட்டத்தை தருணம்தான் உன் வாழ்க்கையை தீர்மானித்துக் கொண்டே இருக்கின்றது நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி நீ பயந்து பயந்து உன் வாழ்க்கையை விட்டு விடாதி எது வந்தாலும் துணிச்சலோடு முதலில் ஏற்றுக்கொள்ள பழகு எந்த ஒரு திருப்பங்கள் வந்தாலும் நமக்காக யாரும் இல்லையே என்பதை தாண்டி நமக்கான வாழ்க்கையின் நன்மைகளை நிறுத்திக்கொள்ள ஓடிக்கொண்டு தான் இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் எந்த ஒரு வெற்றியை உனக்கானதாக நீ தீர்மானிக்கின்றாயோ அந்த வெற்றியை கடன் கடந்து காணும் வரை நீ ஓடிக்கொண்டே தான் இருக்க வேண்டும் நான் என் வாழ்க்கையில் நடைபெற வேண்டும் இதை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதாது அதற்கான உழைப்பிலும் முயற்சியிலும் இறங்கி கொண்டிரு யாருமே எனக்காவது இல்லையே உதவி செய்வதற்கு யாராவது ஒருவர் இருந்தால்தான் எனக்கான வாழ்க்கையை வெற்றி பெற முடியும் என்று நினைத்துக் கொள்கிறாய் அதுவும் உண்மைதான் ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்காக யாரும் இல்லை என்பதை தாண்டி நீ வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் மிக மிக முக்கியம் ஒன்று மட்டும் தெளிவாக என் குழந்தை உன் வாழ்க்கையில் நன்கு யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை முடிவு செய்வதற்காகத்தான் நான் உனக்காக வந்திருக்கின்றேன் உன்னை சுற்றி சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் ஆனால் அதை செய்வது யார் என்று தெரியாமல் கூட உன் வாழ்க்கை முடிந்து விட்டதோ என்று நினைக்கின்றாய் ஆனால் அந்த நேரத்தில் கூட இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும் என்று தீர்மானிக்கின்றேனோ அதை வெற்றியோடு வருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன் நடப்பதும் நடக்கப்போவதும் உனக்காக இருக்க போகும்போது நீ எதற்குமே மனமருந்த வேண்டாம் உன் முயற்சிகளுக்கு இங்கு பல விளக்கம் பல விளக்கமளிக்காமல் பலரும் உன்னை விட்டு விட்டு சென்று விட்டார்களே என்று நினைக்காதே சர்வ நிச்சயமாக நீ வெற்றி பெறும் தருணத்தில் உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்கள் எல்லோரும் உன்னை தேடித்தான் வரப்போகிறார்கள் என்பதாகி விட்டாய் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு வாழ்க்கையில் எல்லா வெற்றியின் தருணத்தையும் கொண்டாடுவதற்கு நீங்கள் எதையும் கூட உன் வராகி இருக்கும்பொழுது நீ எதற்காக குழந்தையே மனம் அருந்திக் கொண்டிருக்கிறாய் நடப்பது நடக்கப் போவதும் என்னால் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும் பொழுது உனக்கான வெற்றி நீ அங்கு ஜெயிக்கத்தான் போகிறாய் நினைத்து நினைத்து பார்த்திடாத கஷ்டங்களும் கவலைகளும் எதிர்பாராத தருணத்தில் உன் வாழ்க்கை வந்து சுமந்து கொண்டிருக்கும் பொழுது இதற்கு மேல் விழுந்துவிட்டேன் எனவே வழி இல்லையோ என்று நினைத்து கொண்டு இந்த தருணங்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்றது ஆனால் அதையெல்லாம் தாண்டி யாராவது ஒருவரின் மூலம் எனக்கான உதவி கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று சிந்திக்கிறாய் சர்வ நிச்சயமாக அதுவும் உண்மைத்தான் இதோ உனக்கான வாழ்க்கையில் உன் வெற்றியை தருவதற்குத்தான் நான் வந்து வந்து கொண்டிருக்கின்றேன் நம்பிக்கையை இழந்து விடாதே எது நடந்தாலும் என் வராகியானவள் என் அருகில் இருக்கும்போது என்னை விட்டு விலகி இவர்களை பற்றி நான் கவலைப்படுவதில்லை ஏனென்றால் அவர்கள் போனதெல்லாம் போகட்டும் என் அருகில் என் தாய் இருக்கும்போது அவள் நல்லதே நன்மையான விஷயத்தை மட்டும்தான் எனக்கு நடத்தி தருவாள் என்று நம்பிக்கையோடு இரு என் மீது என் குழந்தைகள் மாறா நம்பிக்கை கொண்டிருக்கும்போது நீ எதற்காக குழந்தையே வருந்த வேண்டும் உன் வருத்தங்கள் எல்லாம் எப்பொழுது காணாமல் போகப் போகிறது எந்த ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று நீ அங்கு கலங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த நிலையை அடைவதற்கான அச்சாரத்தை நான் போட்டுவிட்டேன் நீ வருகின்ற விடிகள் உனக்கானதாக இருக்கும்போது இந்த கஷ்டத்தை பார்த்தும் கவலையை பார்த்து நீ கலங்கி கொள்ளாதே நடப்பதும் நடத்தி வைப்பதும் இந்த வராகியானவள் இருக்கும்போது உன் நம் கோட்டையில் என்னை நிலையாக வைத்து கொள்ள ஒளியின் விருட்சமாக நான் உன்னை தேடி வந்து உனக்கு நான் அனைத்தையும் செய்து தருவேன் இதுதான் இந்த வராகியின் சத்திய வாக்கு எதையும் யார் சொல்வதையும் நம்பி ஏமாந்து விடாதே எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக உன் கை கூடி வந்து சேரும் அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்